வணக்கம் நேயர்களே. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். ரொம்ப சனிக்கு வந்து பிரசித்தி வாய்ந்த காயத்ரி, சனி காயத்ரின்னு சொல்லக்கூடிய அந்த காயத்ரியை உங்களால் முடிஞ்சது அப்படின்னா டெய்லி 51 தடவை இல்லை 108 தடவை சொல்லிட்டு உங்களை ரெகுலர் ஒர்க்கை வந்து நீங்கள் தாராளமாக கண்டினியூ பண்ணுங்க. இப்போ இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சனி பெயர்ச்சி 2025 அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வருகிற 29 மார்ச் 2025 திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இரவு 9:44 மணிக்கு குபேரனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் சொல்லக்கூடிய மீன ராசிக்கு வந்து சனீஸ்வர பகவான் வந்து பெயர்ச்சியாரார். அதாவது பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சியாரார். இந்த சனி பெயர்ச்சியில என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா மங்களக்காரகன் சொல்லக்கூடிய குருவோட வீட்டுக்கு சனீஸ்வரன் உள்ள வர்றார். அப்படிங்கும் போது குரு கொடுக்கக்கூடிய அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களையும் சனி பகவானும் வந்து இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் கொடுக்க போறார். இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் சாதகமான பாதகமான பலன் எல்லாம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கன்னி ராசி நேயர்களுக்கு, கன்னி ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி 2025 சாதகமான காலகட்டமா இல்ல பாதகமான காலகட்டமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ் கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியிலேருந்து சனியோட 7வது பார்வை கன்னி ராசி மேல விழுறது முதல் விஷயம். எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா குருவுக்கு வந்து 3 பார்வை உண்டு. எல்லா கிரகங்களுக்குமே பொதுவா வந்து 7ஆம் பார்வைங்கிறது உண்டு. இப்ப குருவை பொறுத்த வரைக்கும் 5ஆம் பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை. குரு வந்து ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயத்த கூட குரு பார்க்கக்கூடிய விஷயம்ங்கிறது ரொம்ப யோகம் சொல்லுவாங்க. ஆனா சனீஸ்வரன் அப்படி கிடையாது. சனிக்கும் 3 பார்வை உண்டு. 3வது பார்வை, 7வது பார்வை, 10வது பார்வை. ஆனா குரு பார்வை மாதிரி சனியோட பார்வை வந்து அவ்வளவு விசேஷம் கிடையாது. ஏன்னா விசேஷம் கிடையாது ஜோசியர் சொல்றாரு, இவர் என்ன வந்து யோகமான விஷயங்கள்லாம் நடக்க போறதுன்னு கன்னிராசி நேயர்களுக்கு சொல்றாரு அப்படின்னு நீங்க சந்தேகப்படலாம். இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா சனீஸ்வரன் வந்து குருவோட வீடுன்னு சொல்லக்கூடிய மீனத்திலேருந்து இயக்குறார். அப்படிங்கும் போத குரு கொடுக்கக்கூடிய அவ்வளவு ஒரு நல்ல பலனும் சனியால கொடுக்க முடியும். அதான் இந்த விஷயத்தை. இப்ப பாத்தீங்க அப்படின்னா சனீஸ்வரன் வந்து 7வது இடம் சொல்லக்கூடிய கன்னி ராசியை வந்து மீனத்திலேருந்து பாக்குறார். அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி கட்டாயமா கெட்டி மேல சத்தம் வீட்டுல உண்டு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்துல. ரெண்டாவது குழந்தை பாக்கிய யோகம். தம்பதிகளுக்கு ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும், எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தோம் சார், கிட்டக்க வர மாதிரி இருக்கு, தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப சாதகமான காலகட்டம். அது தவிர மூணாவது பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், இந்த முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே ஈஸியா ப்ராசஸ் ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கலைத்துறையில இருப்பாங்க, மெயினா பாத்தீங்கன்னா சினிமால இருப்பாங்க, மீடியால இருப்பாங்க. அதை தவிர வந்து தனியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆர்ட் சம்பந்தமான விஷயங்கள், சார் நான் பியூட்டி பார்லர் வச்சிருக்கேன் சார், இல்ல ஒரு மேக்கப் சாதன கடை வச்சிருக்கேன், இல்ல சார் பர்னிச்சர் அழகு பொருள் சாதன கடை வச்சிருக்கேன், இந்த மாதிரி வந்து தொழில் பண்ணிட்டு இருக்க கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே கன்னி ராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி 2.5 வருஷ காலகட்டம்ங்கிறது ரொம்ப ரிமார்க்கபிள் பீரியட். நிச்சயமா சொல்றேன், உங்களோட வருமானம் உங்களோட லெவல் எல்லாமே நல்லபடியா முன்னேறும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கோம் அவங்களுக்கும் இந்த கன்னிராசியில இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரியல் எஸ்டேட், வீடு, மனை, விவசாயம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப சாதகமான காலகட்டம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். ஆனா என்ன கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா புதன், அந்த வீட்டோட அதிபதி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன். இப்போ வந்து பார்த்தோம் இதுல என்ன ஒரு ஆடட் அட்வான்டேஜ்னா சனியோட புதனும் சேர்ந்து அவரோட ஏழாவது பார்வைங்கிறது வந்து அவரோட ராசின்னு சொல்லக்கூடிய அந்த கன்னி ராசியில விழுறது. அப்படிங்கும்போது உத்தியோகஸ்தர்கள் இவங்க எல்லாருக்குமே கன்னிராசியில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த உத்தியோக காலகட்டம்ங்கிறது ரொம்ப நல்ல காலகட்டம். கடுமையா முயற்சி பண்ணி உழைங்க, நல்ல ஒரு ரிசல்ட்டுங்கிறது இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா உண்டு. ப்ரமோஷன் எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான முயற்சிகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருங்க. கை மேல கிடைக்காது பலன். நீங்களா முயற்சி பண்ணி தட்டினாதான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கைகூடி வரும். ரெண்டாவது வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க, அதுவும் மெயினா வந்து வாகனத்துறையில இருக்கிறவங்க, ஆர்டிஓ லைன்ல இருக்கக்கூடியவர்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரெகக்னைசேஷன் நல்லபடியா கிடைச்சிரும். ஆனா கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இந்த காலகட்டத்துல பண பரிமாற்றத்தை வந்து ஜாஸ்தி வச்சுக்காதீங்க. கொஞ்சம் அளவுல இருந்தது அப்படின்னா எல்லா விஷயத்துக்கும் நல்லது. ரொம்ப அதிகமா போச்சு அப்படின்னா பிரச்சனை. இதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருங்கோ. மற்றபடி டான்ஸ்ல இருக்கக்கூடியவங்க, சினி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப நல்ல காலகட்டம். பின்னாடி இருப்பாங்க, சின்ன திரையா இருக்கட்டும் பெரிய திரையா இருக்கட்டும், பின்னாடி இருப்பாங்க, பேக்ரவுண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கேமரா முன்னாடி எப்படா வருவோம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த 2.5 வருஷ காலகட்டத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சய திருவினையாக்கும். அதை தவிர நாட்டுப்புற கலைஞர்கள், மயிலாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாவம், நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல திறமை இருக்கும், அவன் எங்கேயோ ஓரமா முடங்கி போய் உட்காந்துருப்பான். யாராவது நம்மளை கூப்பிடுவாங்களா, நம்ம ரெக்கக்னைசேஷன் வெளியில வருமா நம்ம யோசிச்சுட்டு இருப்பான். அவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இந்த காலகட்டம் 2.5 வருஷ காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயமா சொல்றேன், உங்களோட முயற்சிகள் அங்கீகரிக்கப்படும். ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் நீதிமான், நீதிக்கு அரசர். அப்படிங்கும் போத நீ நியாயமான முறையில் செயல்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் உனக்கு சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிற கனியை நிச்சயமா தரும். என்னைக்குமே நான் ஒரு விஷயம் நான் சொல்றேங்க, திருப்பி சொல்றேன், காலமும் நேரமும் கூடி வரும்போதுதான் உங்களோட எண்ணங்களும் ஆசைகளும் நிறைவேறும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கமிஷன் ஏஜென்ட் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, இடத்த கைமாத்தி விடுறது, இந்த இடம் ரொம்ப நாளா போகாம இருந்திருக்கும், அந்த இடத்த வந்து காமிச்சு கொடுத்து வேற ஒரு பார்ட்டிக்கு கைமாத்தி விடுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலகட்டம் நல்ல காலகட்டம். ஆனா அதிக அளவுல ஆசைப்படாதீங்க. அவனை சுரண்டி எடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா வரி குதிரைக்கு பிரான்ற மாதிரி உங்களை பிராண்டிட்டு போயிட்டே இருப்பார் சனீஸ்வர பகவான். அப்படிங்கும் போது என்ன அப்படின்னா, நியாயமா உங்களுக்கு என்ன கமிஷன் கிடைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதுக்கு முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாத்தியம். ஏன்னா வரக்கூடியவர் வந்து சாதாரணவர் கிடையாது. இப்ப வந்து இந்த 2.5 வருஷ காலம் உங்களோட இடத்துக்கு சனி பகவான் வந்துட்டார் அப்படின்னா இனிமே அடுத்தது 30 வருஷம் கழிச்சுதான் அந்த இடத்துக்கு வரப்போறார். அப்படிங்கும் போத இப்ப இந்த 2.5 வருஷ காலத்துல அவர் உங்களுக்கு நடத்தக்கூடிய அந்த லெசன் வந்து அடுத்த 30 வருஷ காலம் வரைக்கும் உங்க மண்டையை விட்டு அகலாது, உங்க மூளையில பதிய வச்சுட்டு போயிடுவார். அதுதான் சனீஸ்வர பகவானோட ஸ்பெஷாலிட்டி. அவர் ஆடக்கூடியது ஒன் டே மேட்ச் கிடையாது, test match, 2.5 years test match விளையாட போறார் எல்லா ராசிலையும். அப்படிங்கும் போத அவர் போட பாலை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தை நீங்க வளர்த்துங்க. அதுக்கு உண்டான விஷயங்கள் என்ன? ரெண்டு விஷயம் தான் சிம்பிள், நீதி, நேர்மை, தவறாது, அவ்வளவுதான். உன் வேலையை பார்த்து நீ போயிட்டே இரு, லைஃப் சக்சஸ். இந்த 2.5 வருஷம் நீ ஈஸியா கடந்து போயிடுவ. அதை மாத்திரம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோ. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில் சுறுசுறுப்பு, முயற்சி, இதை தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அதுக்கு உண்டான ரெகக்னைசேஷன் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். உங்களோட வழிபாடு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, கட்டாயமா நவக்கிரக சன்னதியில இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு எள்ளு விளக்கு தவறாம ஏத்திட்டு வாங்க. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம், குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நம்ம எவ்வளவு கோயிலுக்கு போயிட்டு எவ்வளவு தெய்வங்களை கும்பிட்டாலும் அந்த வருஷம் குலதெய்வத்துக்கு சரிவர பூஜை செய்யலை அப்படின்னா பிரச்சனை தான். ஏன்னா குலதெய்வம் தான் நம்ம குடும்பத்தை காக்கக்கூடிய தெய்வம், நம்ம முன்னோர்கள் வழிபட்ட தெய்வம். அப்படிங்கும்போது குலதெய்வத்துக்கு நீங்க நிறைய செய்ய செய்ய பாருங்க, நிச்சயமா லைஃப்ல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும்.
ஏன்னா அந்த குலதெய்வ வழிபாடை செஞ்சீங்க அப்படின்னா அந்த சனீஸ்வரனோட பாதிப்புலேருந்து குலதெய்வத்தோட அனுகிரகம் நம்மளை காப்பாற்றும். அதை மெயினாக தெரிஞ்சுக்கணும். எல்லாம் நம்மளோட நல்ல விஷயத்துக்காக தான் சொல்லக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அதனால நான் சொன்ன அந்த கருத்துக்களை மனசுல ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு, ஏன்னா சுய ஜாதகத்தை நீங்க டெஃபினட்டா ஜோசியத்தை கொண்டு போய் பாருங்க. எல்லாருமே நம்மளோட சுய ஜாதகத்துல இப்ப நமக்கு டைம் எப்படி இருக்கு, நம்மளோட நேர காலங்கள் எப்படி இருக்குன்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதனால சுயஜாதகத்தை கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோசியத்தை நீ பாருங்க. உங்களுக்கு எந்த ஜோசியரும் தெரியலையா, கீழே என்னோட மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும், 9884277263. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. என்னால் முடிஞ்ச உதவிகள், என்னால் முடிஞ்ச உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், பரிகாரங்கள் எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாக பிடிச்சிருக்கும்னு நான் வந்து நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா அப்படியே விட்டுறாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் இந்த பதிவுகளை பற்றி சொல்லுங்க. இந்த வீடியோவை அனுப்புங்க. முடிஞ்சது அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஏன்னா இதை பண்ணினீங்க அப்படின்னா நீங்க பயனடைஞ்ச மாதிரி ஒரு 10 பேர் பயனடைவாங்க. அதுதான் என்னோட ஆசையும். ஓகேங்களா? Thank you so much. இந்த பதிவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.